துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். நேர்மையாளருக்கு நெருக்கடியான நேரத்தில் வலிமையை கொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளருக்கு துணை நின்று அவர்களை பொல்லாரிடமிருந்து விடுவித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை மீட்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் பாவத்தால் என் எலும்புகள் வலுவிழந்தாலும் என்னை கைவிடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் குற்றங்கள் என் தலைக்கு மேல் போனாலும் என்னை கைவிடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் மதிகேட்டினால் என் புண்கள் அழுகி நாற்றமெடுத்தாலும் என்னை கைவிடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் பாவத்தினால் நான் ஒடுங்கி போனாலும் என்னை மீட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் தலைவரே, என் பெருமூச்சை அறிந்தவரே, என்னை மீட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் தலைவரே, நான் நம்பியிருக்கும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் குற்றங்கள் அனைத்தினின்றும் என்னை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மதிகேடரின் பழிப்புரைக்கு என்னை ஆளாக்காதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் தந்த வாதையை என்னிடமிருந்து நீக்கி விடுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.